நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். யோவான் இயேசுவிடம் ஒருவர் உம் பெயரால் பேய்களை ஓட்டுவதைக் கண்டு அவரை தடுக்க பார்த்தோம் என்று சொன்னபோது ஆண்டவர் இயேசுவினுடைய பதில் மொழி இப்படியாக இருக்கிறது. முதல் வாசகத்தில் ஒருவருக்கு நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் அது அவருக்கு பாவம் என்று கற்றுக் கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மனித வாழ்வில் பல நேரங்களிலே இன்பங்கள் துன்பங்கள் மாறி மாறி இந்த வாழ்வை புடமிட்டு கொண்டிருக்கிற போது பல நேரங்களிலே ஆண்டவர் இயேசு நம்மோடு இணைந்து பயணம் செய்கிறார் என்பதை நாம் உணர்ந்து தெரிந்து அறிந்திருந்தாலும் அதை பல நேரங்களிலே மறந்து போகிற மக்களாகத்தான் வாழுகிறோம். இந்த நிலைகளை மாற்றி நன்மைகளை செய்ய இயேசுவோடு கரங்கள் கோர்த்து பயணம் செய்ய வரங்கள் கேட்போம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவோடு இணைந்து நாங்களும் எங்கள் வாழ்வில் நன்மைகளை செய்ய எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.